தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் முதலாவதாக அமைந்திருக்கிற நற்றிணையில் இரண்டு பாடல்களை பார்க்க போகிறோம். அந்த இரண்டுமே குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்கள். இதில் முதல் பாடல் இருபத்தி ரெண்டாவது பாடலாக அமைந்திருக்குது. அதை எழுதிய புலவர் யார் அப்படின்னா இரண்டு கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா அச்சுப்பிரதிகளில் அவர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு இருக்குது. ஆனால் ஔவை சு துரைசாமி பிள்ளை அவர்களுடைய உரையில், அவர் யாருங்கிறதையும் சொல்லிடுறேன், உரைவேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. அவர் ஔவை நடராஜன் அவர்களுடைய தந்தை. இவர் இந்த தமிழ் அறிஞர் பல பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. அதனால தான் அவரை உரைவேந்தர் அப்படின்னு அழைக்கிறோம். அவர் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, தேவர் ஏட்டிலும் செட்டியார் ஏட்டிலும் அந்த பெயர் மிளைக்கிழான் நல்வேட்டனார் அப்படின்னு ஒரு புலவர் எழுதியதாக அம் இருக்குது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறாரு. அதாவது ஏட்டு பிரதிகளிலிருந்து படி எடுக்கும் பொழுது, அச்சுப்பிரதிகளுக்கு மாற்றும் பொழுது சில சமயங்களில் சில வேறுபாடுகள் ஏற்பட்டுவிடும். அதுவும் ஏடுகள் பல இடங்களிலிருந்து தேடி எடுத்திருப்பாங்க. அதில் லகரம் வகரம் அப்படிங்கிறதுக்கு இடையில மாற்றம் தெரியும், மாறி எழுதியிருப்பாங்க. சில வார்த்தைகள் கூட தேய்ந்திருக்கும், அது மாற்றி இருப்பாங்க. தமிழறிஞர்கள் இன்ன வார்த்தையாக இருக்கும் என்று அறிந்து மாற்றியிருக்கலாம். இப்படி பல மாறுதல்களுக்கோடு நமக்கு கிடைத்திருக்கிறது அந்த சங்க இலக்கிய பாடல்கள். அதனால் இவர் சொல்கிறபடி மிளைக்கிழான் நல்வேட்டனார் அப்படிங்கிற புலவர் இதை எழுதியிருப்பார் என்று கொள்ளலாம். இப்போ பாட்டுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பாடலையும் பொருளையும் சொல்கிறேன். பாட்டுடைய பின்னணி என்ன? ஒரு தலைவன் தலைவி இரண்டு பேரும் ஒருவர் மீது ஒருவர் காதல் கொண்டிருக்கிறாங்க. பல நாள் இவர்கள் சந்தித்து பழகி இறுதியில் அவன் அவளை திருமணம் செய்து கொள்வதற்காக வெளியூர் சென்றிருக்கிறான். போனவன் திருமண செய்தியோடு திருமணம் பேசி வ வந்து விட்டான் அப்படிங்கிறத தோழி தலைவிக்கு கூறுவதாக இந்த பாட்டு அமைந்திருக்குது. இந்த பாடல்கள் எல்லாமே திணை சார்ந்து பகுக்கப்பட்டிருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். அந்த திணைக்கு கீழே நிறைய துறைகள் வரும். அதில் வரைவு மலிந்த தோழி தலைவிக்கு உரைத்தது அப்படிங்கிற துறையின் கீழே இந்த பாடல் அமைந்திருக்கு. இப்போ நான் பாட்டை சொல்கிறேன். கொடிச்சி காக்கும் அடுக்கற் பைந்தினை முந்துவிளை பெருங்குரல் கொண்ட மந்தி கல்லா கடுவனொடு நல்வரை ஏறி அங்கை நிறைய ஞெமிடிக் கொண்டு தன் திரை அணர் கொழுங் கொடுங்கவுள் நிறைய முக்கி வான்பெயல் நனைந்த புறத்த நோன்பியர் தையூன் இருக்கையின் தோன்றும் நாடன்.
வந்தனன் வாழி தோழி உலகம் கயங்கண் அற்ற பைதரு காலை அள்ளிலை திறங்கிய நெல்லிற்கு நள்ளன் யாமத்து மழை பொழிந்தாங்கே. இப்போ பாட்டுடைய பொருளை நான் சொல்கிறேன். ஒரு ஒரு காட்சியை இவர் காட்டுறாரு. அதாவது இது ஒரு உருவெளி தோற்றம் போன்ற ஒரு தோழி கற்பிதமாக சொல்லுகிற ஒரு காட்சி. இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்த தலைவன் அப்படின்னு வர்ணனை. அவள் என்ன உருவெளி தோற்றமாக காண்கிறாள் அப்படின்னா, கொடிச்சி காக்கும் அடுக்கற் பைந்தினை. கொடிச்சி என்பது மலைப்பகுதியிலே வாழ்கிற ஒரு பெண்ணை குறிக்குது. கொடிச்சி அப்படிங்கிற அழைப்பாங்க, குரத்தி என்றும் அழைப்பாங்க. கொடிச்சி காக்கும் அடுக்கற் பைந்தினை, அவள் காத்து கொண்டிருக்கிறாள் ஒரு திணை புனத்தை. அதுவும் என்னன்னா அடுக்கற் ப மலை அடுக்கத்தில், அதாவது பக்க மலையிலே என்ன பண்ணுவாங்க, விளைநிலமாக செய்திருப்பாங்க. மலைப்பகுதியில் எல்லா இடத்திலையும் விளைநிலம் இருக்காது, சில இடங்களில் விளைநிலமாக செய்து அங்கே திணையை விளைய வைத்திருப்பாங்க. அப்படி அவள் காக்கும் அடுக்கற் பைந்தினை, பசுமையான திணைப்புனம். அந்த திணைப்புனத்திலே முந்து விளை பெருங்குரல் கொண்ட மந்தி. முந்து விளைனா பார்வைக்கு தெரிகிற, அதாவது கண்ணை உறுத்துற மாதிரி விளைந்திருக்கிறது திணைக்கதிர்கள். அதனால முந்து விளை பெருங்குரல் அப்படின்னா, குரல் அப்படின்னா திணை கதிர்களை குறிக்குது. பெருங்குரல் அப்படின்னா கதிர்கள் செழித்து வளர்ந்திருக்கிறத குறிக்குது. பெருங்குரல் கொண்ட மந்தி, அதை என்ன பண்ணுகிறதாம், ஒரு மந்தி பெண் குரங்கு அந்த திணைக்கதிரை கவர்ந்து கொண்டு ஓடிவிட்டது. மந்தி கல்லா கடுவனோடு நல்வரை ஏறி, அது அதை கவர்ந்து கொண்டு ஓடினதும் இல்லாம அப்படிப்பட்ட பயிற்சி இல்லாத ஒரு ஆண் குரங்கு தன்னுடைய துணையையும் கல்லா கடுவனோடு கூட்டிக் கொண்டு அந்த மலையின் உயரத்துல உள்ள பாறையின் மேலே ஏறிக்கொள்கிறதாம். இங்கே கல்லா கடுவனோடு அப்படின்னு சொல்றது இந்த பயிற்சி இல்லையா ஆண் குரங்குக்கு. பொதுவாகவே பெண்களுக்கு, அதாவது உயிரினத்தில் குழந்தைகளை காக்கக்கூடிய, தன்னுடைய குஞ்சையோ குட்டியையோ காக்கக்கூடிய தாய்மை உணர்வுடைய பெண்களுக்கு சில சமயங்களில் எப்படின்னா ஒரு தந்திரம் வரும். அப்படிப்பட்ட தந்திரத்தின் காரணமாக அது கவர்ந்து கொண்டு போகிறது. ஆனால் அது இந்த ஆண் குரங்குக்கு தெரியலை. அதையும் கூட்டிக் கொண்டு அதற்கும் கொடுத்து இது என்ன செய்கிறது, அங்கை நிறைய ஞெமிடி கொண்டு தன்னுடைய உள்ளங்கைகள் நிறைய அந்த திணைக்கதிர்களை வைத்து ஞெமிடி கொண்டு அப்படின்னா, ஞெமிடி அப்படின்னா என்னன்னா அதை தேய்த்து கசக்கி அந்த கதிரை சாப்பிடுவதற்காக அதில் உள்ள தூசி, அதாவது துமி அப்படின்னு சொல்லுவோம்ல, தோல், அதையெல்லாம் நீக்கி அதை தன்னுடைய வாயிலே போட்டுக்கொள்கிறது. தன் திரையணர் க கொடுங்கவுள் நிறைய முக்கி அதை தன்னுடைய மோவாயில் போட்டுக்கொள்கிறது. அந்த திரை அணர் கொடுங்கவுள் அப்படின்னா, கவுள் அப்படிங்கிறது இந்த குரங்கின் கன்னத்தில் ரெண்டு பக்கமும் கவுள் கவுள் அப்படின்னு சொல்லுவாங்க, பை போன்ற அமைப்பு இருக்கும் மோவாய். அதில் தொங்குகின்ற அனல் மோவாய் அதில் நிறைய போட்டுக்கொண்டு என்ன பண்ணுகிறதாம், வான் பெயல் நனைந்த புறத்த நோன்பியர். அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கிற காட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, வான் பெயல் வானத்திலிருந்து பொழிந்த மழை, அதிலே நனைந்த புறத்த நோன்பியர் அப்படின்னா பின்புறமெல்லாம் முதுகெல்லாம் நனைஞ்சிருச்சு. ஏன்னா குனிந்து அதை எடுத்துட்டு ஓடி வரும்போது முதுகு முழுக்க நனைந்து விட்டது. அப்படி நனைந்து நோன்பியர்னா தவம் செய்கின்றவர்கள், நோன்பு இருக்கிறவர்கள், தவசிகள் மட்டும் இல்லை, யார் நோன்பு இருக்கிறாங்களோ அவங்க அவங்க தையூன் இருக்கையின் தோன்றும் நாடன். தை மாதத்திலே தங்கள் நோன்பை முடிப்பதற்காக என்ன செய்வாங்க, கையில ஏந்தி கொண்டு நனைந்த உடலோடு அதை உண்ணுகிற காட்சியைப் போல இருக்குதான் அந்த குரங்குகள் அந்த தினைக்கதிரை உண்பது அவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கைகளிலே அந்த தினைக்கதிரை ஏந்தி கொண்டு உண்ணுகிற காட்சி நோன்பு நோக்கிறவங்க அந்த நோன்பை முடிப்பதற்காக உண்ணுவது போல தோற்றமளிக்கிறது அப்படின்னு சொல்றா தோழி. வந்தனன் வாழி தோழி, அப்படிப்பட்ட நாட்டைச் சேர்ந்த தலைவன், தையூன் இருக்கையின் தோன்றும் நாடன், இப்படிப்பட்ட நாட்டைச் சேர்ந்த தலைவன் வந்தனன் வாழி தோழி வந்துவிட்டான். அதாவது திருமண செய்தி கொண்டு வந்துவிட்டான், இவளை தலைவியை திருமணம் செய்வதற்காக வந்துவிட்டான் அப்படிங்கிற செய்தியை சொல்றா. அவளுடைய குரலில் உவகை, அதாவது மகிழ்ச்சி பெருக்கெடுக்கிறது. உலகம், அதுக்கடுத்து என்ன சொல்றான்னு பார்க்கலாம். உலகம் கயங்கண் அற்ற பைதரு காலை, குளங்கள் எல்லாம் வற்றி போய்விட்டது. கயம் என்றாலே குளம், அதாவது குளத்தின் கண்கள் எல்லாம் வற்றி போய்விட்டதுன்னா ஈரமே இல்லை, வற்றி போய் பைதரு காலை பசுமையற்ற ஒரு பொழுது, காலை பொழுதிலே அள்ளிலை திறங்கிய நெல்லிற்கு, அள்ளிலை திறங்கிய அதாவது இலையோடு வாடிப்போன நெற்பயிருக்கு அப்படின்னு பொருள். அள்ளிலை திறங்கிய நெல்லிற்கு நள்ளன் யாமத்து மழை பொழிந்தாங்கே, நள்ளிரவிலே யாமத்திலே மழை பொழிந்தது போல வந்தான் அப்படின்னு தலைவன் வந்து விட்டான் அப்படின்னு சொல்றார். அதாவது வாடிய நெற்பயிருக்கு, அந்த நெற்பயிர் வாடி போய்விடும் அப்படிங்கிற நிலையில இருக்கிற பயிருக்கு நள்ளிரவிலே மழை பொழிந்தால் எப்படி இருக்கும், அப்படி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றார். பகல்ல பொழிந்தால் கூட குளிர்ச்சி குறைவாக இருக்கும், நள்ளிரவில் மழை குளிர்ந்து இருக்கும். அதனால நள்ளன் யாமத்து மழை பொழிந்தாங்கே அப்படின்னு தோழி சொல்கிறாள். இங்கே அவள் குறிப்பிடுவது தலைவியைத்தான் நெற்பயிர்க்கு ஓமையாக சொல்லுகிறாள். அவள் தலைவன் வருகை எதிர்பார்த்து வாடி போயிருக்கிற அவளுக்கு அவன் மழை போல வந்துவிட்டான் அப்படின்றத அவள் சொல்றாள். இப்போ இதில் முதல்ல நம்ம கல்லா கடுவனோட அந்த மந்தி குரங்கானது தையூன் இருக்கையின் தோன்றும் நாடனால கைகளிலே ஏந்தி கொண்டு திணைக்கதிரை உண்ணுகிற அந்த காட்சி, அந்த வர்ணனைக்கு பின்னால் என்ன குறிப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே இந்த பாடல்களில் வர்ணனைக்கு அப்பால ஒரு குறிப்பு, ஒரு செய்தி இருக்கும், அது மறைப்பொருளாக இருக்கும். அதை தோழி தலைவிக்கு சொல்லுவதாக இருக்குது. எப்படி சொல்கிறான்னா, தலைவியும் தலைவனும் பின்னாட்களில் இருவரும் ஒருவரோடொருவர் அவர்கள் கொடுக்கிற உணவை சேர்ந்து உண்டு மகிழ்ந்து இருப்பார்கள் அப்படிங்கிற குறிப்பு தோன்ற அந்த வார்த்தைகளை அவள் தனக்கு ஒரு இரண்டு குரங்குகள் மகிழ்ச்சியாக இருக்கிற காட்சியை உருவழி தோற்றமாக கண்டு கற்பனை செய்து கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஏடுகளிலிருந்து படியெடுக்கும் பொழுது சில மாற்றங்கள் இருக்கும், அதை பாடபேதம் அப்படின்னு குறிப்பாங்க.
இப்போது இதில் இரண்டு இடங்களில் தையூன் இருக்கையின் அப்படின்னு தை மாதத்து நோன்பு அப்படின்னு சொல்கிறதும், கையூன் இருக்கையின் அப்படின்னு சில பிரதிகளில் வருது. அதாவது கைகளிலே அந்த திணைக்கதிரை ஏந்தியவாறு அவை உண்ணுகின்ற காட்சியை அவ்வாறு குறிப்பிடுறாங்க. அந்த வித்தியாசம் இருக்குது. அடுத்தது அள்ளிலை திறங்கிய நெல்லிற்கு அப்படின்னு சில பிரதிகளில் இருக்குது. சில பிரதிகளில் பீழோடு திறங்கிய நெல்லிற்கு அப்படின்னு இருக்குது. இங்கே பீழோடு அப்படின்னு சொல்லும்போதும் சூலோடு அப்படின்னு அர்த்தம். அள்ளிலைனா அதனுடைய நெல்லின் இலையோடு வாடிப்போன நெல் அப்படிங்கிறத குறிக்குது. சரி, இப்போ இந்த பாட்டில் நம்ம ஒரு காட்சியை நாம் பார்த்தோம். மகிழ்ச்சியோடு தோழி தலைவன் வருகையை குறிப்பிடுறத. அடுத்த பாடலை நாம் பார்க்கலாம். முப்பத்தி நான்காவது பாடலாக இது அமைந்திருக்குது. இதை எழு இதுவும் குறிஞ்சி திணை சார்ந்தது தான். இதை எழுதிய புலவர் பிரம்மன்காரி அப்படிங்கிற புலவர் அப்படின்னு ஔவை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் தன்னுடைய உரையில குறிப்பிடுறாரு. ஆனால் அச்சிலே வந்ததில் Bramachari அப்படிங்கிற பெயர் இருக்குது, அது தவறு அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். சரி, இப்போ நான் பின்னணியை சொல்லிட்டு இந்த பாடலையும் பொருளையும் சொல்கிறேன். இந்த பின்னணி என்னன்னா, தலைவியும் தலைவனும் ஒருவர் மீது ஒருவர் காதல் கொள் கொள்கிறாங்க. தலைவிக்கு அவனை நினைத்து அவளுடைய உடல் மெலிந்து போகிறாள். அதை பார்த்த அன்னை இவளுக்கு ஏதோ பேய் பிடித்து விட்டது, ஆவி பிடித்து விட்டது அப்படின்னு வேலன் வெறியாட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நடத்துகிறாள். அது ஒரு சடங்கு. அந்த காலத்திலே இலக்கியங்கள்ல அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தலைவிக்கு என்னமோ நேர்ந்து விட்டது அப்படின்னு தாய் அப்படிப்பட்ட ஒரு சடங்கை செய்வாள். அதாவது ஒரு வேலன் வெறியாட்டுங்கிற பூஜை மாதிரி செய்வாள். அதற்கு வேலன்கிறவன், அதாவது முருகன் கோவில் பூசாரி, அவன் என்ன பண்ணுவான், கையில் வேலை வைத்து கொண்டு ஆடுவான், வெறியாட்டு நிகழ்த்துவான். அப்போது இதுக்கு காரணம், அவளுடைய இந்த உடல் மெலிவிற்கு காரணம் என்ன அப்படின்னு அவன் குறிப்பிடுவான். அது முருகன் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவான். முருகன் காதல் கடவுளாக அந்த காலத்தில் அறியப்பட்டார், தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகனை முன்னிலைப்படுத்தி இந்த தோழியானவள் பேசுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. ஏன்னா அவளுக்கு தெரியும், இது இவள் இந்த தோ தலைவியின் இந்த நிலைமை தெய்வத்தால் வந்தது அல்ல, தலைவனை தலைவன் மீது அவள் கொண்ட காதலால் வந்தது என்பதை தோழி அறிவாள். அதனால் அவள் இதை சொல்லி இந்த வெறியாட்டை நடத்துவதை தடுக்க நினைக்கிறாள். அதோடு அது வெளியிலே காத்திருக்கிற, சிறைப்புறம் காத்திருக்கிற தலைவனுக்கு விரைவில் திருமணத்தை முடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தையும், அவளுடைய தாய் தந்தையருக்கு அவள் அவளுடைய திருமணத்தை அவளுக்கு விரும்பியவனோடு செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் உருவாக்குவதற்காக தோழி கூறுவதாக அமைந்திருக்குது. இது தோழி கூற்று. இது தோழி தெய்வத்துக்கு உரைப்பாளாய் வெறி விலக்கியது அப்படிங்கிற துறையில் அமைந்திருக்குது. இப்போ நான் பாட்டை சொல்லிட்டு பொருள் சொல்கிறேன். கடவுள் கற்சுனை அடைவிறந்தவிழ்ந்த பரியா குவளை விரை காந்தள் குருதி ஒன்பூ உரளக் கட்டி பெருவரை அடுக்கம் பொற்ப சூர்மகள் அருவி இன்னியத்து ஆடும் நாடன் மார்பு தர வந்த படர்மலி அருநோய் நின் அணங்கன்மை அறிந்தும் அண்ணாந்து கார்நறுங் கடம்பின் கண்ணி சூடி வேலன் வேண்ட வெறிமனை வந்தோய் கடவுளாயினும் ஆக மடவை மன்ற வாழிய முருகே. இதான் பாட்டு. இப்போ பாட்டில் என்ன சொல்கிறா, பொருள் சொல்கிறேன். கடவுள் கற்சுனை அடைவிறந்தவிழ்ந்த, அதாவது கடவுள் உறையக்கூடிய மலைப்பகுதியில் பொய்கையிலெல்லாம் கடவுள் இருப்பதாக நம்புகிறாங்க. அப்படி கடவுள் உறையக்கூடிய கற்சுனை பொய்கை, கல்லாலான சுற்றிலும் கற்களாலான பொய்கை, அங்கே அடைவிறந்தவிழ்ந்த அப்படின்னா இலைகளால் செறிந்து வளர்ந்த, இலைகளோடு செறிந்து வளர்ந்த, அதற்கு மேலும் வளர்ந்த குவளை மலர், அந்த பரியா குவளை அப்படின்னு சொல்கிறார். ஏன் பரியா குவளை அப்படின்னா கடவுளுக்காக அங்கே இருக்கின்ற அந்த பூவை எவரும் பறிக்க மாட்டார்கள், அதை கடவுளுக்கு என்று வைத்து விடுவார்கள். அதனால் பரியா குவளை. விரை காந்தள், அதோடு விரைனா வாசனை மிகுந்த காந்தள் மலர், செங்காந்தள் மலர். குருதி ஒன்பூ, குருதி நிறத்திலே சிவந்த நிறத்திலே ஒளி பொருந்திய பூ அது. அதை உரள கட்டி, அதை மாற்றி மாற்றி கட்டி, உரள ரெண்டு சேர்ந்து கட்டி. எப்படின்னா குவளை மலர் என்பது பொதுவாக குவளை நீல நிறத்தில் இருக்கும், ஆனால் செங் சிவந்த நிறத்திலையும் இருக்கும் செங்குவளை மலர். அதை சூர்மகள் சிவந்த நிறத்தை விரும்பி அணிவாள், அதனால் அது சிவந்த செங்குவளையாக இருக்கக்கூடும். அப்படி செங்குவளையையும் காந்தள் செங்காந்தள் மலரையும் மாற்றி மாற்றி கட்டி உரள கட்டி அப்படின்னு சொல்றாரு. பெருவரை அடுக்கம் பொற்ப, இந்த மலைப்பகுதி பெருவரை, இந்த பெரிய மலைப்பகுதி எல்லாம் பொலிவடையும்படியாக, பொற்ப பொலிவடையும்படியாக சூர்மகள் சூர்மகள் என ஆடுகிறாளாம். இந்த சூரமகளிர் அப்படின்றது யாருன்னா வேலனுடைய புகழை பாடுகிறவர்கள். அவர்களும் தெய்வங்கள் தான், பெண் தெய்வங்கள். அவங்க இந்த மலைப்பகுதியில் உறைகிறார்கள் அப்படிங்கிறது தொல் நம்பிக்கை. அப்படி சூர்மகள் இந்த இரண்டு பூக்களையும் மாற்றி மாற்றி கட்டி அணிந்து கொண்டு ஆடுகிறாளாம். அதுவும் இந்த மலைப்பகுதியெல்லாம் பொலிவடையும்படி அந்த சூர்மகள் ஆடுகிறாளாம். அதுவும் எப்படி? அருவி இன்னியத்தாடும். ஆடணும்னா அதுக்கு ஏதான இசைக்கருவி வேணும்ல, இந்த அருவியின் ஓசை தான் அந்த இன்னியம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அருவி இன்னியத்தாடும் நாடன், அப்படிப்பட்ட மலைப்பகுதியைச் சேர்ந்த நாட்டை நாட்டின் தலைவனே அப்படின்னு தலைவனை குறிக்கிறார். சொல்லிட்டு தலைவன் மார்பு தர வந்த படர்மலி அருநோய், அவனுடைய மார்பின் காரணமாக வந்த நோயா இவளுக்கு இவளுக்கு ஏற்பட்ட காதல் நோய் அவனுடைய மார்பின் காரணமாக வந்தது, அந்த தலைவன் மீது கொண்ட காதலால் வந்தது அப்படின்னு தோழி சொல்லிட்டு, முருகனை கடவுளை குறித்து சொல்றா. நின் அணங்கண்மை அறிந்தும், கடவுளை முருகே அப்படின்னு சொல்லி அழைத்து, முருகனை அழைத்து, நின் அணங்கண்மை அறிந்தும், அதாவது உன்னால் துன்பப்படுவது இல்லை, இது இது அவனால் வந்த நோயின்னு தெரிஞ்சிருந்தும், அண்ணாந்து அப்படின்னா நிமிர்ந்து, கார்நருங்கடம்பின் கண்ணி சூடி, கார்காலத்தில் விளையக்கூடிய கடம்ப மலர் கண்ணியை தலையிலே சூடிக்கொண்டு, வேலன் வேண்ட, வேலனானவன், அதாவது இந்த முருகன் கோவில் பூசாரி வேண்டு வெறியாட்டு நிகழ்த்துகிற அவன் வேண்ட, வெறிமனை வந்தோ. இந்த வெறிமனை அப்படிங்கிறது வந்து இந்த வெறியாட்டை நிகழ்த்துகிற களத்தை குறிக்குது. அங்கே வந்திருக்கிறாயே கடவுளே, வெறிமனை வந்தோய், கடவுளாயினும் ஆக, நீ கடவுளாகவே இருந்தாலும் இரு, ஆனால் மடவை மன்ற வாழிய முருகே, ஆனாலும் நீ அறிவு குறைவான அறிவில்லாதவன் அப்படின்னு சொல்றா. அதாவது கடவுளாயினும் உனக்கு அறிவு இல்லை, நீ இந்த வேலன் வேண்ட இந்த வெறிமனைக்கு வந்தோய், இது உன்னால வந்த நோய் அல்ல அப்படின்னு தோழி சொல்றா. இங்கே கடவுளை இழுத்து பழிக்கிறாள் என்று நினைக்கக்கூடாது. இங்கே அவளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவளுக்கு வந்த நோய் எதன் காரணமாக வந்தது அப்படிங்கிறத அவளுடைய தாய்க்கு உரைப்பதும், சிறைப்புறம் காத்து கொண்டிருக்கிற தலைவனுக்கு திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஒரு சூசகமாக அவள் இதை குறிப்பிடுகிறாள். இங்கே அதுவும் எப்படி கடை இறுதியில கடவுளாயினும் ஆக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ந நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன நக்கீரர் நினைவு வருகிறார் இல்லையா? கடவுளாயினும் ஆக மடவை மன்ற அப்படின்னு சொல்லிட்டு இறுதியில கடவுள் இல்லையா, அதனால பழித்து சொல்லக்கூடாது, வாழிய முருகே நீ வாழ்க அப்படின்னு சொல்றா. இங்கே மலைப்பகுதியில சூரர் மகளிர் எல்லோரும் இரண்டு பூக்களையும் சேர்த்து கட்டிக்கொண்டு ஆடக்கூடிய மலைப்பகுதி அப்படின்னு குறிப்பிடுற இடம். அந்த மலையானது அப்படி சூரமகளிர் ஆடக்கூடியதற்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தலைவனுடைய மார்பு, அதிலே அவள் தலைவியானவள் மாலை சூட்டி மகிழ்வதற்கான இடம் அப்படிங்கிறதையும் குறிப்பால் உணர்த்துகிறாள் தோழி. நாம் இன்றைக்கு குறிஞ்சித்திணை சார்ந்த இரண்டு பாடல்களை நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி ராஜி.